நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது அப்படின்னு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சவுந்தரபாண்டி அவங்க ஃபேமிலி எல்லாமே நிற்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு வாங்க சம்மந்தி வாங்க சம்மந்தி, எல்லா ஏற்பாடுமே பக்காவாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, இதுதான் என்னுடைய துணை விஆர் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்தை காமிக்கிறாங்க. இவன் தான் என்னுடைய மகன் முத்துப்பாண்டி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனை சொல்லும் போது இது என்னோட அடுத்த மகன் சிவா பாலா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த திக்க பொண்ணு வீட்டுக்காரங்களாம் அவங்க அவங்கள இன்ட்ரோ கொடுத்துக்கிறாங்க. இது என்னுடைய சம்சாரம், இது என்னோட பையன், இது அவங்களோட ஃப்ரெண்டு, அவள் தான் எல்லா பொறுப்பையுமே ரெண்டு பேரும் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, பொண்ணு உள்ளே இருக்கா அப்படின்னது. சரி சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு உள்ளே போகிறாங்க. பாத்தியாலே உனக்காக எப்படியெல்லாம் பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்கேன் பாரு, இந்த அப்பாவோட மனசை இப்போதாலே நீ குளிர வச்சிருக்க, இந்த அப்பா பேச்சை நீ இப்போதாலே கேட்குற பையனாக மாறி இருக்க அப்படின்னு சொல்ல, அப்பா இங்கே பாரு உனக்காண்டி தான் பொண்ணை கூட பார்க்காம நான் சரின்னு சொல்லிட்டு ஒத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே வாடா என் மவனே சிங்கக்குட்டி, உனக்காக அப்பா என்ன வேணா செய்வேன்டா, இந்த பொண்ணை மட்டும் நீ கல்யாணம் முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ ஜாம் ஜாமுன்னு இருப்ப. அது மட்டும் கிடையாது, அந்த நசிக்கு குடும்பம் மாதிரிலாம் கிடையாது, இந்த வீட்டை பற்றி நான் நல்லா விசாரிச்சிட்டேன், நல்ல பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்ல, குடும்பத்துக்கு அடக்கமாக இருந்தாலே போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. ஏ கொஞ்சம் படிச்சிருக்குடா, நீ சொல் பேசுறதெல்லாம் கேட்கும்டா, அது மட்டும் இல்லாமல் வசதியும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி சரி நீ போய் மேடையில் போய் உட்காரு போ அப்படின்னு சொல்ல, ஐயர் வந்துட்டு அந்த சாங்கியங்கள்லாம் பண்ண சொல்ல முத்துப்பாண்டி வந்துட்டு அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஏ இங்கே பாரு பாக்கியம் சிரிச்சமா நிற்கிறதுக்கு, எதுக்கு மூஞ்சி முகரையும் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. இந்நேரம் அந்த வெறும் பையன் மட்டும் இதை பார்த்தேன்னு வச்சுக்கோ ரத்த கண்ணீரே வடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி பாண்டியம்மா சனி எல்லாம் வந்துட்டு நக்கல் அடித்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு சண்முகம் அவங்கள தான் காமிச்சிட்டு இருக்காங்க. குடும்பமாக என்ட்ரி கொடுக்க வெடியெல்லாம் வெடிக்குது. இதை வந்துட்டு சவுந்தரபாண்டி சனியன் கிட்ட சொல்கிறாங்க, என்ன இது வெடியெல்லாம் வெடிச்சு ஏற்பாடு பண்ண மாதிரி தெரியுது, நீதானா அப்படின்னு சொல்ல, ஐயோ நீங்கள் சொல்லாமல் நான் என்னைக்கு ஐயா ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நானாக எதுவும் பண்ணலை அப்படின்னதும், ஏ யாரா இது போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்ல சனியை போய் எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா சண்முகம் அவங்க தான் வர்றாங்க. அதை பார்த்ததுமே சனியை வந்துட்டு ஐயோ இவங்க ஏதோ பிளானோட வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஓடி போய் சவுந்தரபாண்டிட்டு சொல்கிறாங்க. அந்த சண்முகம் வெடி வெடிச்சு சீர்லாம் கொண்டு வந்திருக்கான், என்னத்தை பண்ண போறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சவுந்தரபாண்டி முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு இங்கிட்டு தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க கூப்பிடுறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, நான் தான் பொண்ணோட அப்பா, இது பொண்ணோட அம்மா, இது பொண்ணோட அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, எங்களை யாரா, இதுதான் அந்த மாப்பிள்ளையோட தாய் மாமா சீர் கொண்டு வந்திருக்கோம், 9 தட்டு சீர் அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படியா அப்படின்னு சொன்னதுமே இங்கிட்டு வந்துட்டு வைகுண்டத்துக்கு கோவம் வந்துடுது. பொண்ணோட அப்பாவை கூப்பிட்டு நறுக்குன்னு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டி விட்டுறாரு. அவங்க வந்துட்டு வாங்க வாங்க உள்ளே ஓடி போயிடுவோம், இவங்க ஏதோ கொலவெறியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. எப்போ நீ என்னத்துக்கு இப்போ தேவையில்லாமல் அவரை கொட்டின, என்ன கல்யாணத்தை நிறுத்த பார்க்குறியா அப்படின்னு சொல்ல, டேய் மானங்கெட்டவனே, நம்ம குடும்பத்தோட மானமே இங்கே போய்கிட்டு இருக்கு, நம்ம அதுக்கு மேலே பிள்ளையோட வாழ்க்கை போகுது, அதை பற்றிலாம் உனக்கு கவலை இருக்காடா அப்படின்னு சொல்ல இங்கிட்ட வந்துட்டு வெட்டுக்கிளி சொல்கிறாங்க. அண்ணே எனக்கும் அதானே தோணுது, நீ ஏதோ தப்பு பண்ணுறேன்னு தோணுது, என்னதான் இருந்தாலும் இசக்கி அக்கா பாவம்ல, நீ எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்ல, டேய் ஒழுங்கா போடா, அங்கே ஏதாவது சோறு போட்டுட்டு இருப்பாங்க போய் சாப்பிடு அப்படின்னு சொல்ல, என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிக்கிளி கோச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே பாரு, இது உன்னோட தன்மான பிரச்சனை, நீ நடந்துக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இசக்கியை சொல்ல, அண்ணே நீ சொல்கிறது எதுனாலும் கேட்பனே, வானே உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னதுமே, அங்கே பாரு உன் புருஷனை எப்படி சாம் ஜாமுன்னு மேடையில் உட்காந்துருக்கானு, ஐயர் சொல்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு, பிறகு செஞ்சு பழகிருப்பாம்ல, போன கல்யாணத்தில் இதெல்லாம் செஞ்சவன் தானே இவன், வாங்க வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனதுமே சௌந்தரபாண்டி முன்னால் வராங்க. என்னடா பெருசாக அது பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, சேச்சே பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு வாழ்த்த தான் வந்திருக்கேன், பார்த்தீங்களே சீரெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் சொன்ன மாதிரியே, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் போய் மேடையில் போய் அடுக்குங்க அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. இங்கிட்டு வந்துட்டு என்னடா சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறியா, இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ சந்தோஷமா வேணா இருக்கலாம், அதுக்கடுத்து வீட்டில் போய் உன் தங்கச்சி தூக்கில் தொங்கிட போறா, அதெல்லாம் பார்த்துக்கோ, என் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்க போகுது, உன் தங்கச்சி தான் வாழ வெட்டியாக இருக்க போறா, என்னதான் சிரிக்கிற மாதிரி நடித்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்துட்டு சண்முகத்தை கோவப்படுத்துறாங்க. ஆனால் சண்முகம் காமாக வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே வழி விடுங்க வழி விடுங்க, முதல் வரிசையில் உட்காந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் இசக்கியை மறைச்சிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க சண்முகம் சொல்கிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க போன நேரத்தில் நீங்கள் என்ன அப்படி குறுக்கால நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, வழி விடுங்க அப்படின்னு சொல்ல அவங்க விலகுனதும் முத்துப்பாண்டி இசக்கியை பார்த்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்க்குறாங்க. இசக்கி வந்துட்டு அப்படியே அழுகுறாங்க. ஏய் சிரி சிரி அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்ல, ஆமனே நீ சொல்கிறதா சரி, இது என்னோட மான பிரச்சனை தான், நான் வந்துட்டு எதுக்கும் இது பண்ண மாட்டேன், கலங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரை தொடச்சிக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு பாக்கி அவங்க வேற வந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏ என்னடி நீலாம் ஒரு அம்மாவா, பெத்த பையனுக்கு கல்யாணம் நடக்குது, என்ன நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்க, நீலாம் ஒரு பெத்த அம்மாயாச்சி கண்ணத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற அந்த திக்கம் மிரட்டிக்கிட்டு இருக்க. எங்கிட்டு வந்துட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டுவாங்கன்னா பொண்ணு வந்து முத்துப்பாண்டி பக்கத்தில் உட்காந்துது. அதெல்லாம் பார்த்தது இசைக்கு ரொம்ப அழுகையாக வருது. அப்படியே கோவத்தில் பரணி கை மேலே கை வச்சிடுறாங்க டக்குன்னு. அப்புறம் வேகமா வந்துட்டு சுதாரிச்சு எடுத்துக்கிறாங்க. இப்போ கோவப்பட்டு என்னடி பிரயோஜனம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு கழுத்தில் அவன் தாலி கட்டிடுவான், சாப்பிட்டு போவோன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டு கோவப்படுறாங்க. இசைக்கு வந்துட்டு அப்படியே அழுது பார்த்துட்டு இருக்க முத்துப்பாண்டியும் பார்க்குறாங்க. அந்த பொண்ணு உட்காந்ததுமே முத்துப்பாண்டியெல்லாம் தள்ளி உட்காந்துக்கிறாரு, தொடக்கூட கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே ஃபீலிங் சாங்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. தாலியை வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக கொடுத்து விட சிவபாலன் மூஞ்சியை வந்துட்டு இப்படி திருப்பிக்கிறாரு, எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு. சவுந்தரபாண்டி மட்டும் தான் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. வேமா வந்துட்டு சண்முக பக்கத்தில் அடுத்து வருது. சண்முகம் வந்துட்டு எஞ்சி நிற்காங்க. என்ன தாலி எடுத்துட்டு ஓடிடுவேன்னு பார்க்கிங்களா, 100 வருஷம் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எடுத்துக்கிற இசைக்கே வந்துட்டு அங்கிட்டு போ அப்படின்றாங்க. எல்லாருமே எடுக்காம விட்டுறாங்க. அடுத்து வந்து முத்துப்பாண்டி கையில் தாலியை கொடுக்க முத்துப்பாண்டி அந்த தாலி அப்படியே கெட்டுறதுக்காக போகிறாங்க. இசைக்கு வந்துட்டு அப்படியே கண்ணை மூடி அழுக டக்குன்னு வந்துட்டு ஸ்டேஜை விட்டு இறங்கி வந்துடுறாங்க. உங்கள் அப்பா டே என்னடா முகூர்த்த டைம்ல இருந்து தாலியை கட்டு அப்படின்னு சொல்ல வழி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு முன்னாடி போய் நின்று கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.